நான் வடவூர் திருவந்தாட்டு ரோட்ல சிறுத்தையை பார்த்தது உண்மை. இது வதந்தின்னு வந்து பாரஸ்ட்காரங்க சொல்றாங்க. இது வதந்தி கிடையாது, இது உயிர் பிரச்சனை. இது கண்டிப்பா நீ கூண்டு வச்சு இதை புடிச்சுதான் ஆகணும். அதுல இருக்கிறது உண்மை. நான் அடிச்சு சொல்றேன், சத்தியமா இது ஒரு சிறுத்தை அங்க இருக்கு சார். நான் கண்ணால பார்த்தது உண்மை சார். நிறைய பேர் சொல்றாங்க.
நீங்க பாத்தீங்க சார்?
நான் 6 மணி 2:30 இருக்கும் சார்.
ம்.
நான் ஆடு மேய்ச்சின்னு இந்தாண்ட இருந்தேன்.
சரி.
இப்போ அதே இடத்துல நேருக்கு ஆப்போசிட்டுக்கு ஆடு மேய்ச்சின்னு இருந்தேன். அந்த ஆடு மேய்ச்சின்னு கூட நான் இந்த பக்கமா திரும்பி இருந்தேன். ரெண்டு பேரும் இந்த பக்கம் டூ வீலர்ல இருந்து வந்தாங்க. அவங்க வந்து யூனியன் போனாங்க, ஸ்கூட்டியை நிறுத்திட்டு.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்க சார்.
ம்.
இதை அவங்க பார்த்துட்டு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. கத்த ஆரம்பிச்ச பிறகுதான் நானும் பாக்குறேன் சார். அது ஏரிக்கல்ல இருந்து இறங்கிச்சா எப்படின்னு தெரியல. திருப்பி நடு வரப்புல அது மாட்டு வந்துக்கிட்டே இருக்குது. தலையை தூக்கின்னு தான் வருது. ஆனா வேகமா வரல, பொறுமையா வருது. வால் மட்டும் மானிட்டு தலைக்கு மேல வருது. வந்து திரும்பி இப்படி ரிட்டர்ன் திரும்புது. புள்ளி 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 புள்ளியா இருக்குது. அருமா சிறுத்தை அது.
ம்.
இவ்வளவு நீட்டுக்குது சார், இவ்வளவு நீட்டு இருக்குது குறைஞ்சபட்சம். அந்த வரப்பு மேலே போய் அண்ணாண்ட எனக்கு உள்ள பார்க்க போக முடியல.
ம்.
தோப்பு முழு தோப்பு, அது உள்ள தெரியல அங்க இருந்து எனக்கு பாக்குறது.
ம்.
இந்த மாதிரி கிட்ட இருந்திருந்தா நான் போட்டோ எடுத்து காட்டி அவங்க சொல்றதை நிரூபிச்சு வச்சிருப்பேன் நான். அது கேமரால பதிவாகாது அவ்வளவு தூரத்துக்கு, அவ்வளவு தூரம் எனக்கு.
ஆமா, சொல்லிடுங்க.
நான் ரோட்டு மேல இருந்து பார்த்தது உண்மை சார். அது இப்ப நான் இதை சொல்லியிருக்க மாட்டேன் சார்.
உண்மைதான்.
சாலையம்பாளையத்துல இருந்து இங்க இருந்து 3 கிலோமீட்டர் உள்ள போய் ஆகணும் எங்க ஆளுங்க பூரா.
ம்.
சாலையம்பாளையத்துல இருக்கிறவங்க பூரா. ரெண்டாவது அந்த கரம்புல எருமாடு மேய்க்கிறவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது நாங்களும் அங்க ஆடு எண்ணிட்டாம ஆடு மேய்ச்சின்னு தான் இருப்போம். எதனா ஒண்ணு ஆகி போச்சுன்னா யார் சார் உயிருக்கு பாதிப்பு? பொம்பளைங்க அங்க வந்து களை எடுப்பாங்க. எல்லாம் களை எடுக்கிற டைம் அது.
ஆமா. ம்.
களை எடுக்கிறாங்க. எதனா ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் வந்து சொன்னேன் மூடி மறைச்சானே என்ன கேட்பாங்கல்ல. நான் வனத்துறைக்கு போன் பண்ணது நான் தான். இதே என் வாட்ஸ்அப் நம்பர்ல தான் நான் போன் பண்றேன்.
என்ன பண்ணாங்க வந்து?
வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு நீங்க பாத்தீங்களா?
ஆ.
ஆமா, நாங்க உண்மையா பாத்துங்கன்னு நானும் அவங்க கூட கிட்ட போனேன்.
ம்.
ஆனா அந்த தோப்பு அடப்பா இருக்குது. அவங்க மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. ஒரு லேடிஸ் ரெண்டு ஜென்ஸ் வந்தாங்க.
ம்.
கேமரா விட்டு சுத்தி பார்த்தாங்க.
ம்.
கேமராவுக்கு தெரியல. அது தோப்பு உள்ள அடப்பா இருக்குது. மேல பூரா பறந்து போய்க்குது. அது உள்ள அழகா பதிவாயிடுது. அது உள்ள போய் உள்ள நெடுக்க சார், அது நெடுக்க பெரிய ஏரி சார்.
மொத்தம் எத்தனை ஏக்கர் இருக்கும் உள்ள உள்ள?
இது பெரிய ஏரி.
ஆ.
அது உள்ள எல்லாம் போய் பார்க்க முடியாது.
ம்.
அவ்வளவு பெரிய ஏரி.
ஆ. இந்த இது சகாயம்பேட்டை.
அதே சார் நான் பார்த்தது சிறுத்தை சார். இது உண்மையான, நான் சொல்றது அன்னிலும் உண்மையானது தான் சார்.
சித்து தான்.
நான் பார்த்தது சிறுத்தை.
ம். சித்து தான்.
நான் கண்டிப்பா சிறுத்தையை பார்த்தேன்.
ஆ.
பொய் சொல்லணுன்ற அவசியம் எனக்கு என்ன சார் இருக்கு? இதுல என்ன எனக்கு வரப்பட்டது சார்?
பேப்பர்ல போட்டு வச்சிருக்காங்க, சாலை பக்கத்துல அண்ணாடி சவுத் தோப்பு இருக்குது.
வந்து கரம்புல இறங்குச்சு.
அண்ணாடி அம்மா தூரம்.
திரும்பி விடான்ன்றேன் நானு. ஆட்டோ ஓட்டாந்து விட்டு தான் திரும்பி போனேன்.
ஆட்டை பார்த்தேன்.